உங்கள்கிட்ட இன்டிமேஷன் கொடுத்ததுக்கு எங்களுக்கு ஒரு ப்ரூஃப்.
இல்ல, நான் எப்படி கையெழுத்து போட முடியும்?
நான் சொல்ல செய்ய போறீங்களா இல்ல ஒரு கமர்ஷியல்
சுங்க கட்டண நிலுவை காரணமாக சுங்கச்சாவடி வழியாக அரசு பேருந்துகளை அனுமதிக்க கூடாது என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் தூத்துக்குடி சாலைப்புதூர் சுங்கச்சாவடியில் ஓட்டுநர் நடத்துனரிடம் கையொப்பம் பெற்றுக்கொண்டு பேருந்துகளை ஊழியர்கள் அனுமதித்து வருகின்றனர். ஆவணத்தில் கையெழுத்து போட மறுத்து ஒரு சில ஓட்டுநர்கள் வாக்குவாதம் செய்தனர். இப்படி அரசு பேருந்துகள் ஒவ்வொன்றும் சுங்கச்சாவடியில் 10 முதல் 15 நிமிடங்கள் தடுத்து நிறுத்தப்படுவதால் பயணிகள் அவதிக்கு உள்ளாகி வருவதாக கூறப்படுகிறது.
உங்கள்கிட்ட இன்டிமேஷன் கொடுத்ததுக்கு எங்களுக்கு ஒரு ப்ரூஃப்.
இல்ல, நான் எப்படி கையெழுத்து போட முடியும்?
நீங்க சிஐ சொல்ல போறீங்க, நான் சொல்ல போறேன்.
உங்களுக்கு ஒண்ணும்
எங்களுக்கு நான் நமக்கு சம்பந்தம் இல்லை. நான் அண்டம் இறங்க போறேன், அண்டம் விட போறேன். அடுத்த குரு அடுத்த அண்டம் போகுது.